ஆனால்
ஆ
மற்றவர்கள் என்னை போல பெண்கள் பார்த்தால் கணவனை இவள் பிரிந்திருக்கிறாள், பூவாடு பொட்டாடு இருக்கிறாள் என்று சொல்லி என்னை இழிவா பேசுவார்கள்.
ஆ ஆஹா
அப்படி புஷ்பம் முடிக்கக்கூடிய கூந்தலை நான் புழுதி அணைய வைத்து விட்டேன்.
ஆஹா
இன்று சந்தனத்தை எல்லாம் பூசி என் மேனி எல்லாம் சந்தனத்தை பூசக்கூடிய மேனி.
நனி
உங்களை பிரிந்த நாளிலிருந்து பாவின சாம்பலை படர வைத்தேன்.
ஆஹா
நான் சந்தனம் பூசி நான் அழகு பார்க்கல.
ஆஹா
எனக்கு வளையலோடு கைகள் ரெண்டும் வைரத்தடிய போல இருந்து நான் வளையல் போட்டு அழகு பார்க்கல.
ஆஹா மொத்தத்துல சந்தோஷமா இல்லை என்னை பிரிஞ்சு நான் வந்து.
ஆமா, மோதிரம் போல விரலுக்கும் நான் மோதிரம் போட்டு அழகு பார்க்கல.
அப்படியா?
ஏன்?
ஆ
ஆடை அலங்காரத்தோடு பூவும் பொட்டோடும் நான் இருந்ததே உண்டானால் மற்ற பெண்மணிகள் பார்த்து என்னை இழிவாக கேவலமாக நினைப்பார்கள் என்று சொல்லி நான் ஒரு சுமங்கலியை போல இல்ல, ஒரு அமங்கலி, ஒரு விதவை பெண் எப்படி இருந்தாலும் விதவை பெண் போல இத்தனை காலமாக வாழ்ந்து விட்டேன்.
ஏய் ஆ உண்டானால் ஆஹா ஆஹா வாழ்ந்து விட்டாய்.
ஆனால் இன்று தினத்திலே தாதியாகப்பட்டவள் ஓடோடி வந்து, எம்மா உன் கணவர் அழைத்திருக்கிறார், எம்மா உன் கணவர் அழைத்திருக்கிறார் என்று சொல்லி உடனே
ம் ஆஹா அவர் சொன்னதுக்காக
இன்னைக்குதான் இந்த பூவோடையும் பொட்டோடையும் உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கிறைய.
ஆஹா
விதவை போல கணவர் முகத்திலே முடிக்க கூடாது, அமங்கலியை போல முடிக்க கூடாது என்று சொல்லி சுமங்கலி மாதிரி நம்ம போகணும்னு சொல்லி இன்னைக்குதான் இந்த ஆடை அலங்காரத்தோடு கணவரை பார்க்கலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஆஹா அப்படியா?
அதனால கடைசிக்கு அளவா இருக்கிறது, இருவருமாக சேர்ந்து ஒற்றுமையா இல்லறத்துல வாழ்க்கையை நடத்தலாம்.
ஆ ஆ ஆ ம்
வாங்க போகலாம்.
ஒற்றுமையா வாழ்க்கை நடத்துறதுக்காக இப்போ வந்திருக்கிறேன். ஏமாதாரா ஏங்க ஒற்றுமையாக வாழ்க்கை நடத்துவதற்காடி நான் வந்திருக்கிறேன். தேவி
சாமி
அண்ணே, அடி முன்னமே நடந்து போன மொழி கதையா நான் கேட்டார் என்னோட எதிரியான அந்த எழில் பெரு விஜயனோடு அடி கதிரவன் உதயம் முன்னே கடமையாய் போக வேண்டும்.
மதிமுகம் உடைய பெண்ணே மகிழ்ச்சியாய் இருக்கணும்.
உந்தன் கை தாம்பூலத்தில் முகத்துமே தருவாய் கண்ணே. தேவி அம்மா, முன்ன நடந்த சங்கதி எல்லாம் கேட்பதற்கு இப்ப எனக்கு நேரம் இல்லை.
பிராணபதி
அதை கேட்கறதுக்காகவும் நான் வரல.
வரல.
என்னை விட்டு நீ பிரிஞ்சே, உன்னை விட்டு நான் பிரிஞ்சேன், என்னை தகாதவன், என்னை கீழ்ஜாதிக்காரன்லாம் நினைச்சேன். அதையெல்லாம் இப்ப நான் கேட்கறதுக்கு இல்லை. என்னை என்ன வேணாலும் நினைச்சிட்டு போ, தெரியாம நினைச்சிட்டேன் தம்பி. அறியாத காலத்தில் எதுவா நினைச்சிருந்தேன், ஆனா இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு இல்லை. அதனால முன்ன நடந்த சங்கதி எல்லாம் நான் கேட்கறதுக்கு வரல. நான் போருக்கு போக வேண்டும், அதுக்காக தாம்பூலம் பெற்று போகலாம் தான் வந்தவங்ககிட்ட.
யாருக்காக சண்டைக்கு போறீங்க?
என் தம்பி துரியோதனனுக்காக போகிறேன்.
அவர் எப்பேற்பட்டவர்?
அவன் அறவை கொடி படைத்தவன்.
என்னங்க அறவே கொடியோ நீங்கள் அமர் செய்ய போறீ என்றார் அடியாலும் என்ன சொல்வேன் மன்னாரே, அடியாலும் என்ன சொல்வேன் மன்னாரே சாமி. உன் தம்பியாக விளங்கக்கூடிய அரவக்கொடியோனுக்காக அமர் செய்ய போறேன் என்றால் அடியால் நான் என்ன செய்ய போறேன்?
தேவி. ஆமா.
ஆனா அரவம் என்று சொல்லக்கூடிய அரவத்தை அணிந்திருக்கக்கூடிய பாம்பு கொடியோன் துரியோதனன்.
துரியோதனன்
பாம்புக்கு ரத்த நாக்கு, பாம்புக்கு பாலையே வார்த்தாலும் பாம்பினுடைய பல்லின் விஷம் போகாதான்.
பாலை வார்த்தாலும் போகாது,
வேம்பிற்கு தேனை ஊற்றி வளர்த்தினாலும் அந்த வேம்பினுடைய கசப்பு போகாதான்.
வளர்த்தினாலும் சரி. இப்ப அதுக்கு என்ன இப்போ?
பாம்புக்கு ரத்த நாக்கு மாதிரி உங்களுக்கு தம்பியாக விளங்கக்கூடிய துரியோதனனுக்கு ரத்த குணம் படைத்தவன், இரண்டு குணம் படைத்தவன். அப்பேற்பட்ட அரவக்கூடியவனுக்காக நீங்கள் அமர் செய்ய போறேன் என்றால் இந்த அடியவன் நான் என்ன செய்ய போறேன்?
ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆனா இது எப்பேற்பட்ட டே கண்ண அரவ,
இரவு நேரம் ஒண்ணுமே பண்ண முடியலம்மா. எதுக்கால உட்காந்து பேசி கொண்டு.
இது எப்பேற்பட்ட நேரம்?
இது இரவு நேரம்
இந்த இரவீடு பெரிய பிறந்த தம்பிமார்களோடு சமராய் யுத்தம் செய்வதற்காக செல்கிறீர் என்றால் தம்பிமார் கூட சண்டைக்கு போனா என்னையா பழங்குது?
சொல்கிறீரே.
எதிரிக்கு மற்ற எதிரிங்க கிட்ட சண்டைக்கு போலாம், அடுத்தவங்க கிட்ட சண்டைக்கு போலாம், கூட பிறந்த தம்பிமார் கூட சண்டைக்கு போறியே, அதுல என்ன பலன் இருக்கிறது?
டைமார் கூட சண்டைக்கு போறியே.
என்ன பலனுங்க?
ஏய் பெண்ணே, அடி பலனூட்டம் இல்லை என்று தங்காதி சொன்னாங்க.
ஏங்க
பலனூட்டு இல்லை என்று தங்காதி சொன்னாங்க.
வேகமாக சொல்வாய் மடமானே. பண்ணால் பார்த்து கீழே அண்ணாடே கண்ணே மண்ணால் பார்த்து கீழே அண்ணாடே கண்ணே எனக்கு சொல்லும் அதே எனக்கு சொல்லும்
ஏய்,
பலனில்லை பலனில்லை சொல்றியே, துரியோதனுக்காக போர் செய்ய போனா என்ன பலன் கேக்குறீங்க?
என்ன பலன் இருக்குது?
அம்மா ஏமா பலன் இல்லாம பலன் இல்லாம இருக்குது.
ஏன்
எனக்கு இந்த முடி கொடுத்தவன் யார்?
ஏன் இருக்குது? யாரு?
துரியோதனன் தானே. என்னை யார் என்று தெரியாத என் தாய் என்னை ஆற்றிலே விடும்போது என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கி எனக்கு உணவு கொடுத்து எனக்கு ஒரு பெயரை ஏற்படுத்தி எனக்கு ஒரு நாட்டுக்கு அரசனாக்கி இந்த முடி கொடுத்து சிவானிலத்தில் அமர வைத்து அழகு பார்த்தான் இல்லையா?
கொடுத்து
இதை விட என் தம்பி எனக்கு எந்த உறவுமே இல்லாத போது என்னை உறவாக நினைத்து என்னை ஏற்படுத்தினானே என் தம்பி.
தம்பி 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 உன் தம்பி சரி, ஆமா,
இதை விட என்ன பலன் வேணும் எனக்கு?
அப்படியா?
இதை விட என்ன உலகத்துல பெருசு?
எதற்காக இப்படி செஞ்சிருக்கிறாரு நீங்கள்?
எதற்காக?
ஆனா இது இருந்த போதிலும் என் தம்பியாகிய துரியோதனுக்காக நான் சண்டைக்கு போகணும்னு சொல்றீங்களே, நீங்கள் போவது எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா, எப்படி
ஐயா என் மேலேறி நோக்கி வாசல் பாடி அமர் செய்ய நுழைந்தார்கள் சாமி. போல இந்த துரிய அரசரி முழு பொருந்தி நின்ற நானும் பெருமை என்ன சாமி. உன் தம்பியாகிய துரியோதனுக்காக சமருக்கு செல்வேன் என்று சொன்னால் அது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்குது?
ஒரு பருத்து பெருத்த யானை மேல ஏறிக்கொண்டு
யானை மீது ஏறிக்கொண்டு
ஒரு கிட்டி வாசற்படிக்குள்ள சவாரி செய்வதை போல.
ஆஹா,
கிட்டி வாசற்படி எப்படி இருக்கும்?
ஒரு சாதாரண சும்மா ரொம்ப கம்மியா ஒரு யானை நுழைஞ்சு போற அளவுக்கு தான்.
ஆமா, சும்மா ஒரு கிட்டி வாசற்படி சின்னதா தான் இருக்கும்.
சரி,
இந்த கிட்டி வாசற்படிக்குள்ள யானை மேல ஏறி சவாரி செஞ்சா இந்த யானையாகப்பட்டது எப்படியோ உள்ள தப்பி தடுமாறி நீ போயிடும் வெளியே.
உள்ள நுழைஞ்சு கூட போயிடும் அந்த கிட்டியில.
ஆனால் நீங்க யானை மேல சவாரி செஞ்சா அந்த கிட்டி வாசற்படியினுடைய மேல் தட்டாகப்பட்டது உங்க தலையை தட்டும்.
தட்டும்.
உங்க தலையை தட்டினா கீழே விழுவீங்க யானையில இருந்து.
ஆஹா, போயிடும், நான் சத்துருவேன்.
ஆனா அந்த யானை போயிடும், நீங்க கீழே விழுந்துருவீங்க. கீழே விழுந்தால் உங்களுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டு விடும்.
ஆஹா, அப்ப அந்த கிட்டி போல யாரு?
அந்த கிட்டிய போல இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா?
யானை யாரு?
பாண்டவர் ஆகிய உன் தம்பிமார்கள் ஐவர் ராஜாக்கள்.
பாண்டவர்கள்
பெருத்த யானை மேல ஏறிக்கொண்டு சவாரி போறீங்க பாரு.
ஆமா.
அந்த சவாரி போறது நீங்க துரியோதனாதிகளோட சேர்ந்து போறீங்க.
நானு. ஆஹா.
ஆனா நீங்க எப்படி மாட்டி இருக்கிறீங்க?
எப்படி?
பூனை வாய்க்கு அகப்பட்ட எலியை போல துரியனுடைய அரசவையில நீங்க மாட்டி இருக்கிறீங்க.
ஓஹோ.
அதனால அதையெல்லாம் விட்டுருங்க.
ஆ ஆஹா.
விடுத்து விட்டு தம்பிமார்களாகிய ஐவர் ராஜாக்கள், ஐவர் ராஜாக்கள் ஆபத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க.
ம் ம் ஆ ஆ.
அந்த தம்பிமாரோட சேர்ந்தா கடைசி காலம் ஒற்றுமையா வாழலாம்.
அதனால எனக்கு கவனம் கெட்டு போச்சு.
கவனம் கெட்டு போச்சு.
அப்படியா?
கவனம் கெட்டு நீ போய் இருக்கிறீங்க. ஆ
தேவி, அடி என்ன கவனம் கண்டாய் பெண்ணே உந்தன் கைகளில். ஐயா என்ன கவனம் கண்டாய் பெண்ணே உந்தன் கைகளில். என்ன கரியல் சொல்லும் மனமாகே. ஐயா, என்ன கரியல் சொல்லும் மனமாகே. தேவி, கவனம் கட்டு சொல்லி சொல்றியே, எனக்கு கவனம் கட்டு நான் பேசல.
ஆ ஆ
நான் சுயமான ஓரத்தா இருக்கிறேன்.
ஆ
நான் உயிர் கொடுத்த துரியோதனுக்காக சண்டைக்கு போறேன்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
ஆனா நீ அது வேணாம், வா போய் அண்ணன் கூட நம்ம கூட சேர்ந்துக்கலாம்னு சொல்ற பாரு.
ஆ ஆ ஆ நான் தான் கவனம் கட்டு பேசுறேன்.
இதுதாண்டி கவனம் கட்ட பேச்சு. நான் பேசுற பேச்சு கவனம் கட்டது இல்லை, நீ பேசுறதா கவனம் கட்டது.
ஆ அப்படியா?
ம்.
நான் கவனம் கட்டு பேசுறேன்னு சொல்றேன்.
ஆமா.
ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்லி காட்டுறேன்.
ஆ.
ஆனா நீங்க கேட்க கிடையாது.
ம்.
நீங்க கேட்காமல் இருப்பதற்கு இன்னொரு உதாரணத்தை சொல்லட்டுமா?
சொல்லு.
தீவட்டி அருகில் வைத்த தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
வெளிச்சம் உண்டோ?
பாபத்தை அனுசரிக்கும் பாம்பு கொடியோனுக்காய்
கொடியோனுக்கா
கோபத்தை நீக்கலாம கொற்றவர் ராஜ பூபா.
ராஜபூவா
ஆபத்தை காக்கும் அந்த ஐவரை சேர்வோமாரா.
எப்படி?
நிறைய பில்லு செத்துல கித்துல எல்லாத்தையும் விரைக்கிறீங்களா ஒன்னா சேர்த்து ஒரு இடத்த ஒன்னா கூட்டி நெருப்பு வச்சோம்னா அது எப்படி எரியும்?
கூட்டி ஒன்னா கூட்டி நெருப்பு வச்சோம்னா அது நெருப்பு பெரிய ஒரு நெருப்பு பந்தமா எரியும்.
தம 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 தமன்னு எரியும்.
எரியும்.
அந்த நெருப்பு எரியக்கூடிய இடத்துல ஒரு 1000 சிமிழ் விளக்கு, அகல் விளக்கு இருப்பாரு, சின்ன சின்ன விளக்கு.
சின்ன சின்னதா. ஆ
இந்த அகல் விளக்கை சுத்தி அந்த 1000 சிமிழ் விளக்கை கொண்டு அந்த நீ எரியக்கூடிய தம தமன்னு எரியக்கூடிய நெருப்பு தீவெட்டி பக்கத்துல வச்சுட்டோம்னா இந்த தீவெட்டியினுடைய வெளிச்சம் தெரியுமா?
ஆ ஆ.
சிமிழ் விளக்கினுடைய வெளிச்சம் தெரியுமா?
இந்த தீவெட்டியினுடைய வெளிச்சம் தான் பெருசா தெரியும், தெரியாது.
சிமிழ் விளக்கினுடைய வெளிச்சம் தெரியாது.
ஆமா.
ஆனா அந்த சிமிழ் விளக்கும் தீவெட்டியும் சொல்றேன்னு யாருக்கு தெரியுமா சொல்றேன்? இது உதாரணம்.
யாருக்காக சொல்ற?
தீவெட்டியை போல இருக்கக்கூடியவர் தம்பிமார்களாகிய இவர் ராஜாக்கள்.
சரி.
1000 சிமிழ் விளக்கா இருந்தாலும் அந்த துரியோதனாதிகளோட சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய வெளிச்சம் என்னன்னே தெரியாது போயிடும்.
ஆ. ஆஹா.
அதனால அவர்கள் எல்லாம் விடுத்து விட்டு வாங்க தம்பிமாரோட போலாம்.
ம் ம். பாத்தியாப்பா பொங்கல். துரியோதன தீவட்டி மாதிரி சுத்தி சுத்தி இருக்கிற திமிர் விளக்கு மாதிரியாம். பாண்டவர்கள் பெரிய நெருப்பு அந்த மாதிரி எறிகிறாங்களாம். இப்ப போய் சேர்ந்துக்கலான்றியா?
போய் சேர்ந்துக்குவாங்க.
போலாம். உடியா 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 உடியா.
வாங்க போலாம், வாங்க போலாம்.
ஓ.
நான் சேர்ந்து வாழலாம் என்னை இப்ப அழைக்கிறியே.
ஆமா.
நீ என்னை இப்பதான் அழைக்கிற. ஆனா இதற்கு முன்பாகவே உன்னிடம் சேர்ந்து வாழலாம் என்று நான் வந்தேன்.
எப்போ?
எப்ப தெரியுமா?
எப்போ?
அடி உந்தனிட குழந்தையை நான் பார்க்க வென்று ஒரு மனதா துரிய மகாராஜன் தானோ வித்தையுடன் இருவருமாய் உன் வீடு வந்து இது என அவதரித்த பாலன் தன்னை அடி எந்த நிறம் அடி மீது எடுத்து வைத்தார் இழிகுலத்தவன் மகனை தொடாதே என்று முந்தாணி படை என் மேல் கிழித்து போட்டு முன் கிழித்து போட்டு விட்டு போனாய் பெண்ணே. ஏய், நீ இப்பதான் என்னை சேர்ந்து வரலாம் கூப்பிடுற. ஆனா இதற்கு முன்பாகவே உன்னோடு சேர்ந்து வரலாம் என்று ஒரு நாள் என்னை அழைத்திருந்தான். யார் அழைத்தது?
யாரு?
துரியோதனன், என் தம்பி துரியோதனன் அழைத்திருந்தான்.
என்னவென்று?
அண்ணா பாருங்கள் அண்ணா, போய் பொன்னுரியை பார்த்து விட்டு வரலாம் என்று அழைத்தான். நான் சொன்னேன், தம்பி வேண்டாம்பா, வேண்டாம், அவள் ஏற்கனவே என் கூட சண்டையிட்டு என் மேல் கோபித்துக் கொண்டு போயிருக்கிறாள், அவளை சென்று பார்க்க வேண்டாம்னு சொன்னேன்.
சரி.
அண்ணா அருமையான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறா உனக்கு, பொன்னுரிக்கு குழந்தை பிறந்திருக்கு, போய் பார்த்துட்டு வரலாம் வானான்னு சொன்னான்.
ஆண் குழந்தை சரி.
வேணா தம்பி, குழந்தைய போய் பார்க்கலாம், ஆனா என் மேல் கோபித்துக் கொண்டிருக்கிறாள், அதனால போய் பார்க்க முடியாதேன்னு சொன்னேன். என் தம்பி சொன்னான், அண்ணா உன் மனைவி கொடுத்தா உனக்கு சண்டை, பொண்டாட்டி கொடுத்தா சண்டை, புள்ள என்ன தப்புன்னு, அது உனக்கு பிறந்த குழந்தை தானே, அதனால வானா பார்க்கலாம்னு சொல்லி அழைச்சான்.
ஆமா. குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு? ஆமா. சரி.
சரி, துரியோதனன் சொன்ன வார்த்தை தட்ட முடியுமா?
முடியாது.
அதனால் துரியோதனோடு சென்று பார்த்தேன். குழந்தையை பார்க்கலாம் என்று சென்று கட்டிலே தோர்ந்து விளையாடி கொண்டிருக்கும் குழந்தையை துரியோதனன் எடுத்தான். டேய் தம்பி, துரியோதனன் எடுத்து கன்னத்திலே முத்தமிடுகிறான், கொஞ்சம் விளையாடுகிறான். அப்பையெல்லாம் பார்த்து சிரிச்சிருந்தேன்.
சிரிச்சுருந்தேன்.
சரி, என் பிள்ளைதானே, நானும் எடுத்து கொஞ்சலாம் இல்லையா
ஆசை இருக்கும். ஆமா.
என்று அந்த குழந்தையின் கையால் வாங்கினேன். இப்படி இப்படி கையால் வாங்கும் போது இழிகுலத்தோன் என் மகனை தொடாதே என்று திடீர் என்று பிடித்து இழுத்தே புலி போல வந்து சீறி.
ஆசை இல்லாம போயிடும். வாங்கின குழந்தைய
அப்போ குழந்தைய பிடிச்சிருக்கிறான். இவன் ஒரு பக்கம் இருக்கிறான், நான் ஒரு பக்கம் இருக்கிறேன் அம்மா. அப்போ குழந்தை உயிர் என்ன ஆகும்? என்னதான் சொல்லியம்மா. அவன் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருக்க குழந்தை என்ன ஆகும்?
போயிரும்,
குழந்தை செத்து போயிடும். அப்ப இவகிட்டே வெட்டலாமே என்று குழந்தை அவளிடத்துல வெட்டுட்டேன். சரி, இவள் போனாதான் போகட்டும், முந்தானியை பிடிச்சி நிறுத்திடலாம் என்று இவள் முந்தானியை பிடித்து நிறுத்துவதை இழுத்த முந்தானியை நின்று எங்கடி போறேன்னு சொல்லி இழிகுலத்தோன் சொட்ட முந்தானி இனிமேல் நான் போட மாட்டேன் என்று ஒரு மூலம் முந்தானி கிழிச்சு தூக்கி மூஞ்சில சட்டு போனேன். அப்ப எங்கடி போச்சு உனக்கு புத்தி? அப்ப எங்க போச்சு புத்தி? அப்ப சேர்ந்துருக்கணுமில்ல. இப்ப என்ன கும்பிட்டு அப்ப சேர்ந்துருக்கணுமா இல்லையா அது?
ஆமா, முந்தானியை கிழிச்சு இடிகுலத்தோன் மேல்பட்ட முந்தானை எனக்கு தேவை கிடையாது என்று குழந்தை வாங்கி பிடிச்ச கூட மேல பட்டுருச்சு.
ஆமா,
அதோட கிழிச்சு மூஞ்சில் போட்டேன். அது எப்பேற்பட்ட குணம் தெரியுமா?
எப்பேற்பட்ட குணம்?
வேதம் என்பதெல்லாம் பெண்களின் வசனம் என்று போதிய பெரியோர் வார்த்தை உண்மையை அறிந்தவா. நான் செய்ததெல்லாம் உன் சிந்தையில் நினைக்க வேண்டாம். மாதையே துரியனாத்தை கண்டித்து விடுவீர் நாதா.
இது எப்படி?
முந்தானை கிழிச்சு போட்டோம் இல்லையா?
ஆமா,
அது எப்பேற்பட்ட குணம் தெரியுமா?
எப்பேற்பட்ட குணம்?
ஒரு பெண்ணுக்கு 7 பருவங்கள். ஒரு பெண்ணுக்கு என்ன பருவம்?
பேதை,
பேதை, பெருமை, அறுவை, தெருவை, மங்கை, மடந்தை, பேரினம். ஒரு பெண்ணிற்கு உண்டான பருவம் 7 பருவம். இந்த 7 பருவத்திலே இந்த பெண்களுடைய பருவம் எப்படி தெரியுமா? முத பருவம் பேதை பருவம்.
எப்பேற்பட்ட பருவம்?
பேதை என்பது குழந்தை. அந்த குழந்தையை வச்சு உட்கார வச்சுட்டு அதுக்கு நீ நெருப்பு வச்சாலும் சரி, விளக்க வச்சாலும் சரி, அந்த நெருப்பு சுடுமா சுடாதான்னு அந்த குழந்தைக்கு தெரியாது.
குழந்தை பருவம். ம் தெரியாது.
கிடுக்குன்னு போய் அதை பிடிக்கிறது தான் பார்க்கும்.
ஆஹா,
அப்பேற்பட்ட குணம் கொண்டவர்கள் பெண்கள்.
பெண்கள்.
பொம்பளை புத்தி போட காலத்துல மூத்திரம் பேரத்துக்கு 37 நினைப்பான்.
நினப்பு.
எப்படியா மூத்திரம் பேரத்துக்கு 37 நினைப்பான் பொம்பளைங்களுக்கு.
உண்மைதான், நினப்பு.
பொம்பளை புத்தி கொடக்காலத்துல அன்னைக்கு நான் தெரிஞ்சோ தெரியாதோ உன் மேலப்பட்ட முந்தாணி எனக்கு தேவைன்னு கிழிச்சு போட்டேன்.
உடக்கலத்து. சரி.
அதையெல்லாம் உன் மனசுக்குள்ளேயே வச்சுன்னு இருந்து இன்னைக்கு என்னால முடியாதுன்னு சொன்னா இதெல்லாம் நல்லதில்லை சாமி, நடக்காது.
ஆ ஆ
அதையெல்லாம் விட்டுருங்க.
ஆ
கோபம் அன்னைக்கோட இருக்கணும், அன்னைக்கோட போயிடணும்.
ஆ
அது தினந்தோறும் அந்த கோபத்தை வச்சிருந்தா நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு வாங்க, போய் நம்ம சேர்ந்து வாழலாம்.
சேர்ந்து வாழ்றதான் கூப்பிட்டா நான் வந்து தேவி, அவன் என்னை எப்படி வளர்த்திருக்கான் தெரியுமா?
எப்படி வளர்த்திருக்கிறாரு?
போனா யார் சொல்லிட்டு உன்ன?
எப்படிதான் வளர்த்தினாரு?
அவன் எப்படி வளர்த்தான் தெரியுமா?
எப்படி?
ஏய் தேவி, அடி தத்தையை போல என்னை வித்தையா வளர்த்தாண்டி. மாதா அரசே. அடி தத்தையை போல என்னை வித்தையா வளர்த்தாண்டி. அடி எல்லாம் மாதா அரசே. அடி தகிவை வரத்தந்தான் அடி பாண்டூருவே.
என்ன போன இருக்கு? என்னை எப்படி எடுத்து வளர்த்தினா தெரியுமா?
எப்படி வளர்த்தினாரு?
என்னை தந்தையை போல, துரியோதனனுக்கு அண்ணனை போல, என்னை என் தந்தையாராகிய திருதராட்டிரன் என்னை ஒரு தந்தை மாதிரி எடுத்து வளர்த்தினார். அந்த தந்தை போல வளர்த்தவரை மறந்து விட்டு வந்து விட்டால் என்னடி நடக்கும்?
எதற்காக வளர்த்துற?
விளைவு தெரியாது எனக்கு.
எதற்காக வளர்த்தினார் தெரியுமா?
எதுக்காக?
தந்தை மாறி பெற்ற பிள்ளை மாறி உன்னை வளர்த்த காரணம்.
எதுக்காக வளர்த்தாரு?
ஐயா கொஞ்சம் சிறிய மூடன் குழந்தை போல் கொண்டு வளர்த்து வந்து பூனையின் பதில் போலே. ஐயா வஞ்சகனான திருதராட்டிரன் உன்னை வளர்த்தானே தந்தை செய்ய கனகர் மொழி.
எப்படி?
உங்களை வளர்த்தாரே தந்தையை போல் விந்தையா வளர்த்தாருனா உன்னை எதற்காக வளர்த்தார் தெரியுமா?
ஆமா, எதுக்காக வளர்த்தாரு?
ஒரு இல்லறத்திலே வர்ணக்கிளியை வளர்த்து, அதே இல்லறத்திலே ஒரு பூனையை வளர்த்து, இந்த வர்ணக்கிளியும் வளருது பூனையும் வளருது.
பூனையை வளர்த்து வளருது.
ஒரு நாள் என்ற தருணத்திலே அந்த வீட்டுல யாரும் ஆள் இல்லைன்னா என்ன பண்ணும் இந்த பூனை?
என்ன செய்யும்?
அந்த வர்ணக்கிளியை பிடிச்சு சாப்பிடுவதற்கு தான் பார்க்கும்.
ஆஹா,
அந்த பூனை வாய்க்கு அகப்பட்ட வர்ணக்கிளியை போல யார் வளர்த்திருக்கிறாரு?
யார் வளர்த்திருப்பது?
உன் தந்தை தந்தை தந்தைன்னு சொல்றியே, உன் தந்தையாக அந்த திருதராட்டிரன் உன்னை வளர்த்திருக்கிறாரு.
ஆமா ஆமா. பாப்பா, ஒரு பொம்பளை கணவன் பேர் சொல்வதற்கு அச்சப்படணும். ஆனா எங்க அப்பா திருதராட்டிரன் என்னை எடுத்து வளர்த்தாருன்னு சொல்றேன். ஒரு மாமனார் பேரை சொல்றாளே, ஏண்டி மாமனார் பேர் சொல்றதுக்கு?
போடு போடு.